ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு கணபதி ட்ராவல் அண்ட் ரெவியூஸ் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற டாப் டென் டூரிஸ்ட் ப்ளேஸஸ் பற்றியும் ஃபேமஸான டூரிஸ்ட் பிளேஸ் பற்றியும் தொடர்ச்சியை போட்டுட்டு போட்டுட்டுருக்குறாங்க அதோட லிங்க்கெல்லாம் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன் சரி வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மூணாரில் முக்கியமாக பார்க்க வேண்டிய பிளேசஸ் அதுவும் ஃபேமிலியை போகிறப்ப மிஸ் பண்ணக்கூடாத பிளேசஸ் இது ரெண்டு நாள் அதை எப்படி கவர் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம் மூணாறு வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டி கொடைக்கானலுக்கு அடுத்தபடியாக எல்லாராலேயும் விரும்பி போகக்கூடிய மலைவாச ஸ்தலங்க அதாங்க இது இது கேரளாவில் இடுக்கி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு முதல்ல இந்த மூணாறுன்ற பேர் எப்படி வந்திருக்கு நினைக்கிறீங்க மூணு ஆறுகள் சேர்ந்த இடமா அவ்வளோ மூணார் இருக்குமோ ஆமாங்க நீங்கள் அப்படி கேஸ் பண்ணால் கரெக்டு தான் அது முத்திரப்புழா நல்ல தண்ணி குண்டலி அப்படிங்கிற மூணு ஆறுகள் சேர்ந்த இடம் தாங்க மூணாறுன்றது மூணார் போய் நம்ம என்ஜாய் பண்ணுறதுக்கு மினிமம் பட்ஜெட்லேருந்து மேக்ஸிமம் பட்ஜெட் எப்படி இருந்தாலுங்க எல்லா விதமான ரிசார்ட்டுகளும் இடங்களும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கத்தாங்க இருக்குது மினிமம் வந்து டூ ஹண்ட்ரட் பே பண்ணி தங்குற மாதிரி கவர்மெண்ட் பஸ் ஸ்டே கூட இருக்குங்க ஸோ நம்ம வசதி கேட்ப பார்த்து நம்ம ஸ்டே பண்ணிக்கலாங்க என்ஜாய் பண்ணிக்கலாங்க மூணார் போகிறதுக்கு மொத்தம் நாலு ரூட் இருக்குங்க ரெண்டு வந்து தமிழ்நாட்டில் இருந்து போகிறதுக்கு யூஸ் பண்ணுறது ரெண்டு வந்து நம்ம கேரளா சைட்லேருந்து போகிறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க ரோடுகள் நம்ம வந்து இப்போ தமிழ்நாட்டில் தென் தமிழ்நாடாக இருந்தால் தேனி வழியாக போடிமட்டு வழியாக போகிற வழி ஒன்றுங்க இன்னும் இந்த பக்கம் சென்ட்ரல் தமிழ்நாடு இந்த பக்கம் நார்த் சைடாக இருந்ததுன்னா உடுமலைப்பட்ட போகிற ரூட்டு ஒன்றுங்க இந்த வழியாக போனீங்கன்னா உங்களுக்கு என்ன ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்னா காட்டுக்குள்ளேயே போகிற மாதிரி இருக்கும் அது ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் நிறைய ஃபால்ஸ் எல்லாம் இந்த பக்கம் இருக்குது போகிற வழியிலேயே ஏகப்பட்ட டூரிஸ்ட் ப்ளேஸஸ் இருக்குது ஸோ நம்ம வந்து உடுமலைப்பேட்டை வரையாக போகிற மூணாறு ரோட்டை தான் வந்து என்னென்ன டூரிஸ்ட் ப்ளேஸஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம் ப்ளஸ் வந்து மூணாறுக்குள்ளே போய் டாப் ஸ்டேஷன் வரைக்கும் இன்னொரு அந்த ஒரு ரோடு அதில் ஃபுல்லாக போனீங்கன்னா மெயின் டூரிஸ்ட் ப்ளேஸஸ் ஃபுல்லாக கவர் ஆயிடுவேங்க அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் டூ டேஸ் ட்ரிப்பில் ஃபஸ்ட் டே அன்னைக்கு நீங்கள் எந்த ஊர் இருந்தாலும் முதல்ல உடுமலைப்பேட்டைக்கு ஒரு அஞ்சு டு ஆறு மணிக்குள்ளே வர்ற மாதிரி வந்துடுங்க உடுமலையிலேருந்து மூணாருக்கு ஆஃப் அன் அவர் கொன்ஸ் வந்து பஸ் இருக்குங்க எதுக்கு அவ்வளோ சீக்கிரம் வர சொல்கிறேன் கேட்குறீங்களா உடுமலைப்பேட்டையிலேருந்து சின்னார் வந்து ஒரு மணி நேரங்க அந்த சின்னாரில் தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வனவிலங்கு சின்னார் வைல்டு லைஃப் சேஞ்சுரி வனவிலங்கு சரணாலயம் இருக்குது அது வழியாக தான் மூணார் ரோடு போகும் அது வந்து ஒரு காட்டுப்புள்ள போகிற மாதிரி இருக்குங்க ஒரு ஆறு டு ஏழு மணிக்கு அந்த வழியாக வந்தீங்கன்னா யானை மான் காட்டருமை அந்த சிங்கவால் குரங்கு அது மாதிரி வந்து நிறைய விலங்குகளை வந்து காலையில் நேரத்தை ஏர்லி மார்னிங்கும் நைட்லேயும் பார்க்குறதுக்கு சான்சஸ் இருக்குது அதனால தாங்க அந்த சின்னார் ஒயில்ட் லைஃப் சேங்க்சுரிக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து மொத்தம் நாலு செக் போஸ்ட் இருக்குது அதுங்க வந்து நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வந்தீங்கன்னா நீங்கள் என்ட்ரி போட்டு வர்ற மாதிரி இருக்கும் அங்கேருந்து ஒரு ரெண்டு ஹேர்பின் பெண்டை வந்து நம்ம க்ராஸ் பண்ணி வர்ற மாதிரி இருக்கும் கொஞ்சம் இது சேஃபாக வரணுங்க டூரிஸ்ட் ப்ளேஸஸில் ஃபஸ்ட்டு வர்றது தூவானம் வாட்டர் ஃபால்ஸுங்க இந்த தூவானம் வாட்டர்ஃபால்ஸ் வந்து கொஞ்சம் காட்டுக்குள்ளே இருக்குது ஒரு நாலு கிலோமீட்டர் ட்ரெக்கிங் போகிற மாதிரி இருக்கும் அதுக்கு வந்து இந்த ஆலம்பட்டி எக்கோ ஷாப்புன்னு அந்த போகிற வழியில் ஒரு இடம் இருக்குதுங்க அங்கே தான் வந்து புக் பண்ணணும் சப்போஸ் நீங்கள் ட்ரெக்கிங் போக பெரியப்பட்டீங்கன்னா அங்கே வந்து ஃபீஸ் கட்டி நீங்கள் போகலாம் காலையில் எட்டு மணிலேருந்து மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் தான் போக முடியும் ஸோ மத்தியானம் ரெண்டு மணியாக இருந்தாலும் நீங்கள் ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே வந்து புக் பண்ணணும் அப்போ தான் கூட்டிகிட்டு போவாங்க அதை தாண்டி வந்தீங்கன்னா அந்த தூவானா வாட்டர் ஃபால்ஸ் அந்த காட்டுக்குள்ளே இருக்குது இல்லைங்களா அது போகிற நம்ம போகிற மூணார் போகிற வழியிலே மெயின் ரோட்லேருந்தே நீங்கள் அந்த ஃபால்ஸை பார்க்கலாம் அந்த தண்ணி மேலே மேற்கொடர்ச்சி மலையோடு சுற்றி அந்த பார்க்குறதுக்கே ஒரு சீனிக்காக சூப்பராக இருக்கும் அடுத்ததாக வர்றது பார்த்தீங்கன்னா கரிமூட்டி ஃபால்ஸுங்க இதுவும் ரோட்டு நம்ம போகிற வழியிலே இருக்கும் இந்த ஃபால்ஸும் இது வந்து கொஞ்சம் சின்ன ஃபால்ஸ் தாங்க அளவாக தான் தண்ணி வரும் நிறைய தண்ணி எதிர்பார்க்குறவங்களுக்கு இதை விட்ருங்க இதுக்கு வந்து என்ட்ரி ஃபீஸ் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா தாங்க அப்புறம் வந்து வெளியில் வந்து இந்த டீ ஷாப் இருக்குது இது மாதிரி எக்கோ கூட ஒன்று இருக்கும் அங்கே போய் நம்ம எதாவது பர்ச்சேஸ் பண்ணுறோன்னா பண்ணிக்கலாங்க இல்லை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க இது அடுத்து ஒரு மூணு கிலோமீட்டர்லேயும் மறையூர் வந்துடுங்க மறையூர் நீங்கள் எண்ட்ராரப்பே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜிப்லைன் சாண்டல் ஜிப்லைன் கூட ஒன்று இருக்குது நீங்கள் சப்போஸ் அங்கே போகணுன்னு பிரிய பிரியப்பட்டிங்கன்னா நீங்கள் அங்கே இறங்கி அதை நீங்கள் ஜிப்லைனில் போய் அந்த இதையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் காந்தலூர் லெஃப்ட்டு மூணார் நகரம் அடுத்து நம்ம அந்த மறையூர்லேருந்து மூணார் போகிற ரோடு வந்து ஒரு சொர்க்கம்னு சொன்னாங்க ஏன்னா ரெண்டு பக்கம் பார்த்திங்கன்னா சந்தன மரங்களாக இருக்கும் அப்புறம் அங்கங்கே குட்டி குட்டி ஃபால்ஸாக நிறைய இருக்குங்க அதெல்லாமே நம்ம பார்த்து ரசிட்டு போகலாம் அப்புறம் மேலே மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து ஃபால்ஸ் மாதிரி வரும் அப்புறம் பாதி தூரம் போக போக தேயிலை தொடங்கள்லாம் வர ஆரம்பிச்சிடும் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் சீனிக்காக இருக்கும் இங்கே பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கும் இதுக்கும் நம்ம ஒரு ரோட் ட்ரிப் ஒன்று போட்டிருக்க சேனலில் இருக்குது அந்த லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன் அடுத்ததாக மறையூரில் இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வந்தால் லக்கம் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குங்க இது வந்து நீங்கள் இதுவும் வந்து ரோடு மேலேயே தான் இருக்கும் இதுக்கு வந்து போகலாம் நீங்கள் என்ட்ரி ஃபீஸ் வந்து ஐம்பது ரூபாய்ங்க அங்கேயே வந்து ஷா ரெஸ்டாரண்ட்டு அது மாதிரி எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்கும் இதுவும் வந்து நல்லா சூப்பரான ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு ஃபால்ஸ் தாங்க இது என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே வந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் நடந்து போகிற மாதிரி இருக்கும் கொஞ்சம் உள்ளுக்குள்ளே வந்து ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கல்லெல்லாம் இருக்குங்க கொஞ்சம் அதனால் பார்த்து போய்க்கணும் மற்றபடி சூப்பராக என்ஜாய் பண்ணக்கூடிய இடம் தாங்க இது அடுத்து லக்கம் ஃபால்ஸ்லேருந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து அடுத்து இருக்கிறது தாங்க மூணாரோட டாப் ஒன் பிளேஸ்னே சொல்லலாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க இந்த இடம் இரவிக்குளம் நேஷ்னல் பார்க்குங்க சப்போஸ் நீங்கள் உடுமல்பட்டுலேருந்து வந்தால் லக்கம் ஃபால்ஸ் வந்து பதினேழு கிலோமீட்டர் நீங்கள் மூணாறுலேருந்து சப்போஸ் வந்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குங்க அது இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுத் இந்தியாவோலேயே ஹையஸ்ட் பீக் அதாவது எட்டாயிரம் அடி கடல் ஹைட் ஆன இடத்துல இருக்குங்க ஊட்டி கொடைக்கானலோட இந்த மலை ஹைட்டுங்க இந்த தான் வந்து நீல குறிஞ்சி மலர்கள் பூக்கும் அது மட்டும் இல்லாமல் இந்த தான் வந்து வரையாடுகள் இருக்குதுங்க இது தமிழ்நாட்டின் மாநில விலங்கு வரையாடு இது வந்து வால்பாறையில இருக்கும் அடுத்து நீலகிரியில் இருக்கும் மூணாவது இடமா இந்த இடத்துல இருக்குங்க இதையும் வந்து பார்க்கலாம் நம்ம இங்கே வந்தால் இது வந்து வருஷத்தில் பிப்ரவரி மார்ச் ரெண்டு மாதத்தில் மட்டும் அந்த வரையாடு பார்க்க முடியாது நம்ம இந்த பார்க்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க மற்ற பத்து மாதமும் பார்க்கலாங்க இது கூட நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் அந்த ஹைட்டான பீக்கு மேலேயே வந்து வேனில் கூட்டிகிட்டு போவாங்க அதுக்கு தான் வந்து இரநூறுபா சார்ஜ் நம்மகிட்ட கலெக்ட் பண்ணுவாங்க அந்த டிக்கெட்டை ஆன்லைனில் வாங்கிட்டோம்னா நம்ம இந்த பஸ்ஸுக்கு மாதிரி ஒன்று இருக்கும் அவங்க பஸ்ஸில் தான் கூட்டிகிட்டு போவாங்க இந்த ஹில் மேலே ஏறி அது பார்க்குறதுக்கே ரெண்டு பக்கம் சீனிக்காக சூப்பராக இருக்கும் டிக்கெட்டு ஆன்லைனில் வாங்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு அங்கே வெயிட் பண்ணுற நேரம் மிச்சமாகும் அதனால தாங்க அப்புறம் அந்த பார்க்கோட வெப்சைட்டு லிங்க்கும் தரேங்க அங்கேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டரில் மூணார் வந்துருங்க மூணார் வந்து என்ட்ரு ஆனோடனே ஃபஸ்ட்டு ரைட் கட்டில் திரும்பணுங்க திரும்பினீங்கன்னா அங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டரில் டீ மியூசியம் இருக்குதுங்க இதுக்கு வந்து என்ட்ரி ஃபீஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி ரூபாங்க இதுக்குள்ளே வந்து டெமோ நமக்கு பண்ணி காமிக்கிறதுக்காக மிஷின்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க தேயிலை வந்து மூணு ஸ்டேஜில் எப்படி வந்து டீ தூளாக மாறுது அப்படிங்கிற மாதிரி பண்ணி காமிப்பாங்க உள்ளே எல்லாமும் டாக்குமெண்ட்ரி அந்த மாதிரி எல்லாம் போட்டு காமிப்பாங்க நல்லா யூஸ்ஃபுல்லான இடம் தாங்க கொஞ்சம் நமக்கு டைம் இருக்குதுன்னா இங்கே நல்லா விசிட் பண்ணி கண்டிப்பாக பார்க்கலாம் ஒரு ஆறு மணிக்குள்ளே அப்படி முடிக்கிற மாதிரி உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா இப்போ நம்ம சொன்ன பிளேஸெல்லாம் இருக்கு இல்லைங்களா அதெல்லாம் கொஞ்சம் ப்ளான் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக முடிக்கலாம் ஒரு ஆறு மணிக்கு முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க ஏன்னா அடுத்து நம்ம சொல்ல போகிற இடம் சூப்பரான ஒரு ஸ்ம ஸ்பாட்டுங்க எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இது மூணாறுலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அதாவது நம்ம தேனிலேருந்து மூணார் வருவோம் இல்லைங்களா அந்த ரோடோட முடிவில் தாங்க இருக்குது கவர்மெண்ட் பொட்டானிக்கல் கார்டனுங்க இது வந்து ஒரு பார்க் மாதிரிதாங்க பெரிய ஏரியா உள்ளே வந்து ஷூட்டுக்கு செம்மையான ப்ளேஸஸ் நிறைய இருக்குது ப்ளஸ் வந்து சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது ஏழு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த பார்க்கே செம்மையாக இருக்குங்க லைட்டெல்லாம் போட்டு மியூசிக்கல் மவுண்டின்னு சொல்லி வேறு மாதிரி இருக்குங்க ஒரு தரமான ஸ்பாட்டுங்க இதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது ரூபாங்க உள்ளே இப்போது ஒரு ஏழு மணிக்கு வேலை போயிட்டிங்கன்னா சூப்பராக என்ஜாய் பண்ணலாம் நம்ம ஒரு ஒன் ஹவர் அப்படி நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் நீங்கள் சப்போஸ் முன்னாடியே வந்துட்டிங்கன்னா குழந்தைங்களோட எல்லாம் விளையாடி டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இருந்து லைட்டு இதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் போய் நீங்கள் இதோட வந்து நமக்கு வந்து இது டே ட்ரிப்பு முடிஞ்சது அடுத்து செகண்ட் டே ட்ரிப்புக்கு எப்படி பிளான் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாட்டுப்பட்டி டேம் ரூட்டுன்னு சொல்லுவாங்க அப்படி இல்லைன்னா டாப் ஸ்டேஷன் ரோடுன்னு சொல்லுவாங்க ரெண்டும் ஒன்று தாங்க அந்த ரோட்டில் தான் பார்த்திங்கன்னா நிறைய ப்ளேஸஸ் இருக்குது முக்கியமான ப்ளேஸஸ்ஸு அது வந்து கவர் பண்ணலாங்க அதில் ஃபஸ்ட்டு வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் கார்டன் இல்லை ரோஸ் கார்டன் சொல்கிறது அதுக்கு வந்து என்ட்ரி ஃபீஸ் வந்து ரூபாங்க உள்ள நிறைய வந்து ரோஸ் மட்டும் இல்லை நிறைய பூக்கள் அப்புறம் வந்து நிறைய பிளான்ட் எல்லாமே இருக்கும் அதெல்லாமும் பார்க்குறதுக்கு நல்லா ஒருத்தான இடம் தாங்க வந்தால் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு போங்க வெளியில் சாப்பிட்றதுக்கு எல்லாமும் கடைகளும் இருக்குது அப்புறம் பர்ச்சேஸ் பண்ணுற கடைகளும் இருக்குது பர்ச்சேஸ் டைம் ஒதுக்கினீங்கன்னா நீங்கள் மற்ற பிளேஸஸ் பார்க்க முடியாது ஸோ வந்து நீங்கள் பர்ச்சேஸ் எல்லாம் கடைசியாக வச்சுக்கிறது நல்லது ரோஸ் கார்டன் தாண்டினோன்னே பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாட்டுப்பட்டி டேம் வருங்க அதை அந்த வழியாக தான் நம்ம வர மாதிரி இருப்போம் அங்கே வந்து போட்டிங் இருக்குங்க அங்கேயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது இதுக்கு அடுத்த ஸ்பாட் எதுன்னு பார்த்தீங்கன்னா எக்கோ பாயிண்ட்டுங்க எக்கோ பாயிண்ட்டுக்கு வந்து என்ட்ரன் என்ட்ரன்ஸ் ஃபீ வந்து பத்து ரூபாங்க இதுக்கு வெளியிலையும் நல்ல கடைகள்லாம் இருக்குது இங்கே வந்து எக்கோன்ற நம்ம கத்துனா வந்து அந்த பக்கம் எக்கோ ஆகும் சவுண்டு அதனால தான் எக்கோ பாயிண்ட்டு இங்கேயும் வந்து போட்டிங் எல்லாம் கூட அவைலபுளாக இருக்குங்க இந்த இடமும் சீனரி பார்க்குறதுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க இதை தாண்டி அடுத்து வந்தீங்கன்னா குண்டலா டேம் கூட இருக்குங்க அங்கேயும் தண்ணி இருக்கிற சமயத்தில் போட்டிங் அவைலபிளாக இருக்குதுன்னு தான் சொன்னாங்க அதனால் பார்த்துக்கோங்க அது டைம் இருந்தால் அதையும் பார்த்துருங்க அடுத்து வர பிளேஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா ஃபோட்டோ பாயிண்ட்டுங்க ஃபோட்டோ பாயிண்ட்றது இது ஒரு தேயிலை தோட்டம் இது தாங்க வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும் இந்த வியூ செமையான பிளேஸுங்க இது இதுக்கு வந்து என்ட்ரன்ஸ் ஃபீலாம் ஒன்றும் இல்லை வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக நின்று எடுத்துகிட்டு போங்க இங்கே ஹார்ஸ் ரைடு கூட அவைலபுளாக இருக்குது ஷாப்ஸ் எல்லாமே இருக்குது ஸ்பைசஸ் சாக்லேட்ஸ் டீ தூள் எல்லாமே விற்கிற ஷாப் எல்லா ஷாப் எல்லாம் கூட இந்த ஃபோட்டோ இருந்து அடுத்து நம்ம டாப் ஸ்டேஷன் போகிற வரைக்கும் இருக்கிற ரோடு மறையூர்லேருந்து மூணார் ரோடு எப்படிங்க அந்த மாதிரி அதை விட சூப்பரான ரோடுங்க போகிற வழி எல்லாமே தேயிலை தோட்டமாக தான் இருக்கும் ரெண்டு பக்கமும் என்ன சொல்கிறது நம்ம தாண்டி போகவே மனசு வராது தாண்டி நம்ம என்ன அடுத்த இடம் எங்கே எதுன்னு பார்த்தீங்கன்னா கார்மேலகிரி மொட்டானிக்கல் கார்டனுங்க இந்த பார்க் தான் வந்து சவுத் இந்தியாலேயே மிகப்பெரிய காக்டஸ் பார்க் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க மிகப்பெரிய கற்றாலை பூங்காங்க இதுவும் வந்து நல்லா ஒர்த்தான பிளேஸ் தான் இதுக்கு என்ட்ரி ஃபீஸ் வந்து ஐம்பது ரூபாங்க உள்ள கற்றாலை மட்டும் இல்லை மற்ற நிறைய பிளான்ஸு செடிகள் எல்லாமே இருக்கு ஃப்ளவர்ஸு எல்லாமே இருக்குது இதுவும் கூட நம்ம பார்க்கலாங்க இதை தாண்டி வந்தால் அடுத்து கார்மேலகிரி எலிஃபெண்ட் பார்க்குங்க யானை பூங்கான்னு சொல்லி இங்கே வந்து நிறைய யானைகள் இருக்குது நாங்கள் போன சமயத்தில் ஒரு அஞ்சாறு யானைகள் பார்த்தோம் இதில் ஏறி நம்ம சவாரி பண்ணுறதுக்கும் அலோவ் பண்ணுறாங்க அதுக்கு வந்து ஏழ்நூறுவா சார்ஜுங்க ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா யானைக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுக்கலாம் அதுக்கு வந்து தனி சார்ஜு அதுக்கு வந்து நூறுரூபா நம்ம அண்ணாச்சி குழம்லாம் கட் பண்ணி வச்சுருப்பாங்க அதை நம்மகிட்ட கொடுத்துருவாங்க நம்மளே வந்து யானைக்கு வந்து ஃபீட் பண்ணலாம் இது குழந்தைங்களோட வந்தால் இங்கே கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாங்க இது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு இதை தாண்டி போனோம்னா அடுத்து டாப் ஸ்டேஷன் தாங்க அந்த ரோடு வந்து சூப்பரான ரோடு இயற்கையோடையே நம்ம இணைந்து பயணிக்கிற மாதிரி இருக்கும்ங்க தாண்டி வந்தால் டாப் ஸ்டேஷனுங்க இது வந்து ஒரு வியூ பாயிண்ட் தான் இது வந்து கேரளாக்குள்ளே இருந்தாலும் இது வந்து தமிழ்நாடு கண்ட்ரோலுங்க தேனி டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது இந்த இடம் இவ்வளோ தூரம் நம்ம ட்ராவல் பண்ணி வந்தது உண்மையிலேயே ஒருத்துன்னு எல்லாரும் ஃபீல் பண்ணுவீங்க அவ்வளோ ஒரு சூப்பரான வியூ பாயிண்ட்டுக்கு அது இது வந்துட்டு ஒரு நூறு மீட்டருக்குள்ளேயே நம்ம வண்டியை அங்கே நிப்பாட்டிட்டு அது வரைக்கும் தான் அலோவ் பண்ணுவாங்க உள்ளே வந்து ஒரு ஐம்பது மீட்டர் உள்ளே நடந்து போகிற மாதிரி இருக்கும் நம்ம அந்த வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்கு மேலே வந்து கொஞ்சம் ஸ்டெப்ஸ் ஏறி போனால் அந்த வியூ பாயிண்ட்டை பார்க்குறதுக்கு ப்ளேஸுங்க அது உண்மையிலே சூப்பராக இருக்கும் மேலே வந்து மலை முகடுகளும் மேகங்களும் செமையான வியூங்க இது மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க இது யாருமே மிஸ் பண்ண மாட்டாங்க இந்த இடத்த இதுவும் வந்து பார்த்துட்டு போங்க இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் கோ அண்டு என்ஜாய்